சார்லி சாப்ப்ளின் சிரிப்பு பின்னே உள்ள கண்ணீர் கதை. பிறப்பே ஒரு பெரும் பரிசோதனை. சார்லி சாப்ப்ளின் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு லண்டனில் பிறந்தார். அவரது பெற்றோர் இருவரும் தீயணைப்பு இசை நிகழ்ச்சி கலைஞர்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கை ஆரம்பத்திலேயே துன்பத்தால் சூழப்பட்டது. தந்தை மதுவுக்கு அடிமையானவர், தாய் மனநோயால் பாதிக்கப்பட்டவர், பிள்ளை வயதில் அனாதையாக விட்டு வைக்கப்பட்டார். ஒரு பத்து வயது பையன் இரவு உணவில்லாமல் தெருவில் தூங்கியவன். ஆயிரம் கோடி பேர் லேட்டர் அவரை உலகத்தின் சிறந்த ஹாஸ்ய நடிகராக அடையாளம் கண்டனர். தொடக்கம் தேடி வந்த நிழல்கள். சார்லி சிறுவயதில் தாயின் குரல் திடீரென சரிந்து பாட்டில் இடைப்பட்டார். அந்த நேரத்தில் சிறு பையன் ஒரு பார்வையாளர்களை சிரிக்க வைக்கும் முயற்சி செய்தான். அந்த நிகழ்வில்தான் சார்லியின் முதல் மேடை காட்சி பயணம் ஆரம்பித்தது. இது போதாதென்று ஒரு கட்டத்தில் ஊராட்சி அலுவலகத்தால் தாய் மனநோயாளர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்போது சார்லியின் வயது ஒன்பது முறை பெருக்கம். அவர் தனது தம்பி சிட்னியுடன் நலன்புரி சிறுவர் இல்லங்களில் வளர்ந்தார். அமெரிக்க கனவு வெற்றியின் ஆரம்பம். வாழ்க்கை முழுவதும் சிரித்து காட்டும் சார்லி உண்மையில் மிகவும் நச்சியான மற்றும் பரிதாபமிக்க குழந்தை பருவத்தை தாண்டி வந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றில் சார்லி சாப்ப்ளின் அமெரிக்கா சென்றார். அங்கு கீஸ்டோன் ஸ்டுடியோஸ் என்ற நிறுவனத்தில் அதிகம் எதிர்பார்க்கப்படாத வெற்றி கிடைத்தது. அவர் உருவாக்கிய கதாபாத்திரம் த ட்ராம்ப், ஒரு பெரிய ஹார்ட், துடிக்கின்ற சட்டை, பெரிய ஷூஸ், பேசாமல் சிரிக்க வைக்கும் மனிதன். வெற்றியின் உச்சம், சின்ன உணர்வுகளின் சின்ன சாம்ராஜ்யம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதுகளில் சார்லி சாப்ப்ளின் உலகின் மிக அதிகம் சம்பாதிக்கும் நடிகர். The Kid, The City Lights, Modern Times, The Great Dictator போன்றவை மாஸ்டர் பீஸ் படங்கள். எந்த நடிகருக்கும் இல்லாத அளவுக்கு கிரியேட்டிவ் கண்ட்ரோல், நிகழ்ச்சி இயக்கம், திரைக்கதை, இசை, நடிப்பு அனைத்தும். அவர் பேசாமல் பேசச் செய்வார். அவர் சிரிக்கச் சொல்லாமல் சிந்திக்க வைப்பார். அவர் ஒரு அரசியல் சிந்தனையாளர். தி கிரேட் டிக்டேட்டர் பதினாறு பதினாறு ஹிட்லரை விமர்சித்து துடித்தது. அவர் உரையாடிய டயலாக், நாம் பெரித்து நினைக்கிறோம் மற்றும் குறைத்து உணர்கிறோம். More than machinery, we need humanity. அதை வைத்து உலகமே சார்லி பேசினான் என்று அதிர்ந்தது. அழுத்தங்கள், அரசியல், நாட்டு விடுதலை, அந்நியன் சோகங்கள். அமெரிக்காவில் கம்யூனிஸ்ட் என நம்பப்பட்டதால் விசாரணைக்கு உட்பட்டார். பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அவர் அமெரிக்காவிலிருந்து துரத்தப்பட்டார். தனது சொந்த நாடான யூகேக்கும் திரும்ப முடியாமல் வெளிநாட்டில் உயிர் வாழ்ந்தார். கடைசி நாட்களில் ஒருவனாகவே இருந்தார். ஆனால் உலகம் முழுவதும் அவரை நேசித்தது. உலகத்தின் பாராட்டுக்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு Academy Awards Lifetime Achievement.
பிரிட்டிஷ் நாயக்காரர் சர் சார்லி சாப்ளின், டைம் மாகசீன், இருபதாம் நூற்றாண்டின் முக்கியமான நூற்று பேர். சார்லியின் சொற்கள்: என் வலி காரணமாக ஒருவரின் கருத்தமாக இருக்கலாம், ஆனால் என் கருத்தம் ஒருவரின் வலிக்கு காரணமாக இருக்கலாம். A day without laughter is a day wasted. முடிவுரை: சிரிப்புக்குள்ளே நம் வலிகளும் வாழ்வும் இருக்கிறது. சார்லி சாப்ளின் நமக்கு சொல்லும் பாடம்: துயரங்களை நாம் மறந்துவிட முடியாது, ஆனால் அவற்றை சிரிப்பாக மாற்ற முடியும். வாழ்க்கை ஒரு நாவல் போல, அதுல நாம் தான் ஹீரோ.